அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம், இது தொடர்பாக நீதிமன்றங்கள் கூறுவது என்ன? திருப்பரங்குன்றம் மலையை மையமாக வைத்து மதவாத சக்திகள் மக்களிடையே பிரிவினையை தூண்டும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். மலை தொடர்பான பிரச்சனை இன்றோ நேற்றோ நடைபெற நடைபெறக்கூடிய பிரச்சனை கிடையாது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீதிமன்றத்தால் தீர்த்து வைக்கப்பட்ட ஒரு பிரச்சனையாகும். இந்த பிரச்சனையை தற்போது மதவாத சக்திகள் கையில் எடுத்து திருப்பரங்குன்றம் மலையில் நெல்லித்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள சிக்கந்தர் தர்காவில் இஸ்லாமியர்கள் ஆடுகள், கோழிகள் பலியிடுவதை வழிபாட்டு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதனால் மலையின் புனிதத்தன்மை பாதிக்கப்படுகிறது என்று கூறி மக்களிடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் செய்கின்றனர். இது தொடர்பாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பரங்குன்ற தேவஸ்தானம் மதுரை சார்பு நீதிமன்றத்தால் தாக்கல் செய்த வழக்கு எண் ஓஎஸ் நம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பு என்னவென்றால், நெல்லித்தோப்பு மலை உச்சி, புதிய மண்டபம், கொடிமரம், நெல்லித்தோப்பிலிருந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் இவை அனைத்தும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்றும், மற்ற தனியார் இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தம் என்றும் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த தீர்ப்பை எதிர்த்து அன்றைய உச்ச நீதிமன்றமாக கருதப்படும் பிரிவி கவுன்சில் மேல்முறையீடு செய்யப்படுகிறது. அப்பீல் நம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்த வழக்கை விசாரித்த பிரிவி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு ஓஎஸ் நம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ற வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அந்த தீர்ப்பை உறுதி செய்கிறது. மேல்முறையீட்டு மனுவையும் தள்ளுபடி செய்கிறது. மேலும் இப்பிரச்சனைக்கு வேறு வடிவம் கொடுத்து மதுரை சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு எண் ஓஎஸ் நம்பர் ஐநூத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என்ற வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஓஎஸ் நம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ற வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அந்த தீர்ப்பையே உறுதி செய்கிறது. பின்பு நெல்லித்தோப்பு பகுதியில் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் W P number one triple eight four of nineteen ninety four என்ற ஒரு வழக்கு தாக்கல் செய்து செய்யப்படுகிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் ஓஎஸ் நம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ற வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டதோ அந்த தீர்ப்பையே உறுதி செய்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த ஏ பி ராமலிங்கம் என்பவர் நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த தடை விதிக்க கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கு எண் W P number one double five six five of two thousand twenty three. இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் எந்த ஒரு இது இடைக்கால தடையும் பிறப்பிக்காமல் வழக்கை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்தனர். அந்த வழக்கு இன்று வரையும் நிலுவையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் கடந்த நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து தர்ம பரிஷத் என்ற அமைப்பும் இந்து முன்னணி என்ற அமைப்பும் சேர்ந்து கோவில் நிலங்களின் ஆக்கிரமிப்பு குறித்தும் ஆக்கிரமிப்பாளர்கள் குறித்தும் ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அனுமதி கேட்கிறாங்க. மாவட்ட நிர்வாக அனுமதி மறு மறுத்த உடனே நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றத்தை அன்று மாலை அரசு தரப்போடு பல்வேறு வாதங்களை வைத்து பல்வேறு நிபந்தனைகளோடு பழங்காநத்தம் என்ற பகுதியில் அனுமதி வாங்கி அன்று கூடிய இந்துத்துவ தலைவர்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில், மக்களிடையே ஒற்றுமையை பிரிக்கும் வகையில் பல்வேறு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசியிருக்காங்க. அதுல குறிப்பாக பிஜேபி சார்ந்த எச் ராஜா என்பவர் தமிழ்நாட்டை அயோத்தியை போல உருவாக்கும்னு சொல்லிட்டு சர்ச்சைக்குரிய பேசி பேசியிருக்காரு. இதற்கு காவல்துறையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது போன்று மதவாத சக்திகள் தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலும் மத ஒற்றுமையை மக்களிடையே பிரிவினை தூண்டும் வகையிலும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இதனால் மக்கள் அனைவரும் புரிந்து ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.